முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த குட்டை பசு பற்றி சொல்லுங்கள்.
அண்ணா வணக்கங்க. கேஎம்ஆர் கேட்டில் ஃபார்முங்க, வைகுந்தங்க, சங்ககிரிங்க. நம்மளது இப்போ பார்க்க போகிறது முதல் குட்டைங்க. புங்கனுர் குட்டை செனமாடுங்க. இரண்டாம் ஈத்துங்க. பல் 6 பல்லேருந்து கடமுளை பயிற்சிங்க.
ம்
நல்ல தரமான குட்டைங்க. நல்லா பால் கறவே உள்ள குட்டைங்க. தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா 1 1 7 1 700 பக்கம் நேரம் கறந்ததுங்க.
ம்
இந்த இது கண்டிப்பாக நேரம் 2 லிட்டரு பக்கமாக கண்டிப்பாக வருங்க.
ம் எத்தனை மாதம் குட்டைங்க?
நல்ல தரமான குட்டைங்க. நல்லா புங்கனூர். ஆனால் இப்போ 8 மாதம் முடிஞ்சு இப்போ 9வது மாதம் சென்னையை இன்னும் ஒரு 30 to 40 நாளில் கன்று போட்டுருங்கண்ணா.
இன்னும் ஒரு மாதத்தில் கண்டு போட்டுரும். ஆ சரிங்க. பால் கறவை திறன் என்ன சொன்னீங்க?
அதாங்கண்ணா ஒரு 2 லிட்டர் பக்கம் எப்போ நேரம் ரெண்டாவது ஈத்துங்கன்னா நேரம் கறக்கலாங்கண்ணா. இது ரெண்டாவது ஈத்து மாடுங்க.
சரிங்க. சரி சரிங்க.
நல்ல குணமான மாடுங்கண்ணா.
ம் ம் சரிங்க
ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. குழந்தைங்களும் பிடிச்சிக்கலாங்க. யார் வேணாலும் பிடிச்சி பால் கறந்துக்கலாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் உதைக்கிறது இடிக்க எந்த ஒரு மாட்டில் குறைபாடுன்னு எதுவுமே கிடையாதுங்க.
சரிங்க.
தெளிவான புங்கனூர் குட்டையில் நல்ல அருமையான மாடுங்க.
என்ன விலை சொல்கிறீங்க?
ஆனால் 1.10 வருங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
1,10,000 சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஆ, இது விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குங்க.
இல்லைங்கண்ணா, இந்த மாடு கண்டிப்பாக இந்த ரேட்டு வருங்கண்ணா. இதை விட இன்னும் ரேட்டு வருங்க.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம ஃபார்மு மாடுங்கிறனால நம்ம உண்டான ரேட்டு கொடுக்கலாங்கண்ணா.
சரி சரிங்க. இந்த வந்து விலை இன்னும் குறைச்சும் கொடுப்பீங்க.
ஆனால் பெருசாக குறைக்க முடியாதுங்கண்ணா.
சரிங்க
கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா. கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரிங்க. உங்களுடைய தொடர்பு எண் சொல்லுங்கள்.
ஆனால் நம்மளுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9344010348ங்க.
ம் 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 ம்
இன்னொரு நம்பர் இருக்குதுங்கண்ணா, 6382060073ங்க. சேலம் மாவட்டங்கண்ணா,
ஓகே. இது சேலம் மாவட்டம் வைகுந்தம்.
சங்ககிரி வட்டங்க. ஆமாம், வைகுந்தங்கண்ணா.
ம். நன்றி நன்றிங்க.
நம்மளுக்கு கேஎம்ஆர் கேட்டில் ஃபார்முங்க.
நன்றி.
நன்றிங்கண்ணா. நன்றிங்க.